செய்திகள் வாசிப்பது கீதா ஆர்கே. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் காமராஜரின் 122வது பிறந்த நாளை முன்னிட்டு அம்பேத்கர் கக்கன், ஜி வசந்தகுமார், ராகுல் காந்தி ஆகியோருடன் ஐம்பெரும் பிறந்தநாள் விழாவாக காங்கிரஸ் கட்சி வர்த்தகத்துறை மாவட்ட தலைவர் VLC Ravi தலைமையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு காமராஜர் பெருமையை பேசி கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட பள்ளி மாணவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும், ஏழைகளுக்கு புடவை, வேட்டி, அரிசி, தையல் மிஷின், ஆட்டோ என பல நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விழாவில் வர்த்தகத்துறை மாநில தலைவரும் கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினருமான விஜய் வசந்த், காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன் ஆகியோர் கலந்து கொண்டு காமராஜரின் சிலைக்கு மரியாதை செய்து காமராஜர் மற்றும் தலைவர்களின் தியாகங்களை, வாழ்வியல் முறைகளை புகழ்ந்து பேசினர். செல்வ பெருந்தகை எம்எல்ஏ பேசும்போது, காமராஜர் பிறந்த நாளை எல்லா கட்சிகளும் கொண்டாடலாம், சொந்தம் கொண்டாட முடியாது. காங்கிரசார் மட்டுமே சொந்தம் கொண்டாட முடியும் என்றார். விஜய் வசந்த் எம்பியுடன் பள்ளி மாணவர்கள் பலர் பிரியமுடன் செல்பி எடுத்துக் கொண்டனர். இதில் திருவள்ளூர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், காங்கிரஸ் கமிட்டி மாநில செயலாளர் MG Ramasamy, Kanchipuram மாநகராட்சி துணை மேயர் ஆர் குமரகுருநாதன், மாநில துணைத் தலைவர் PV இமயா கக்கன், மாநில செயலாளர் கமலிகா காமராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். குன்றத்தூர் நகர தலைவர் சுப்பிரமணிய சிவா, மாவட்ட பொதுச் செயலாளர் கு செல்வம், வர்த்தகத்துறை மாவட்ட துணைத் தலைவர் ஆசாமூர்த்தி, மாநில செயலாளர் அனுசியா, TR Pandian, K Manikandan, உள்ளாட்சி பிரதிநிதிகள் மெர்சி எஸ்தர், ராணி ரவி, காயத்ரி கௌதமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வர்த்தகத்துறை நிர்வாகிகள் KS Karthi, M Suresh, SK Rajini, VN Adikesavan, S John ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர்.
வின்சென்ட். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று கர்மவீரர் காமராஜர் பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தையின் பேர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார். 1950 1963 வரை 9 ஆண்டுகள் தமிழகத்தின் முதல்வராய் பணியாற்றினார். இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என்று பல திட்டங்களை திறந்து வைத்தார். இதனால் கல்வி கண் திறந்த காமராஜர் என்று அழைக்கப்படுகிறது. காமராஜர் அவர்கள் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி காமராஜர் அவர்கள் மறைந்தார். நன்றி, வணக்கம்.
பல சிறப்பு பெயர்களை கொண்ட நமது பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவை பற்றி உங்களிடம் கூற வந்துள்ளேன். 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் உள்ள விருதுப்பட்டி எனும் கிராமத்தில் குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தார். இவரது இயற்பெயர் காமாட்சியாகும். சிவகாமி அம்மாள் இவரை சாராசா எனும் அன்புடன் கூப்பிடும் போது நாளடைவில் காமாட்சி எனும் பெயர் காமராசர் மாறியது.
அடுத்த நாள் வேலையை முதல் நாளே திட்டமிடுபவர்.
அன்றைய பணியை அடுத்த நாள் என்று தள்ளி போடும் பழக்கத்தை கிள்ளி போடுபவர் ஐயா காமராஜர்.
அனைவருக்கும் வணக்கம்.
இவன் என் ஃப்ரெண்ட் ஜீவந்தனா,
இவன் என் ஃப்ரெண்ட் சஹானா. நாங்கள் இருவரும் சிறுமலர் பள்ளியின் 7ஆம் வகுப்பு சிறகுகள். 15/7/2024 அன்று காமராஜர் ஐயாவின் 122வது பிறந்த நாள். சஹானா, உனக்கு காமராஜர் ஐயா பத்தி தெரியுமா?
காமராஜர் பிறந்த காலத்துல பிறக்கலனா கூட அவரை பத்தி நான் நிறைய படிச்சிருக்கேன். இவர் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தவர்.
இவர் பள்ளி படிப்பையே தாண்டாதவர், ஆனால் படித்தவர்களை ஆண்டவர்.
இவரது ஆட்சி காலத்தை பற்றி தெரியுமா?
இவரது ஆட்சி காலத்தில் நான் பிறக்கவில்லை. ஆனாலும் இன்றைய அரசியல்வாதிகள் காமராஜரின் ஆட்சியை தருவேன் என்று முழக்கமிடுவதிலிருந்து காமராஜரின் ஆட்சியை பற்றி தெரிந்து கொண்டேன்.
என்ன தெரிந்து கொண்ட?
கட்டிய அணைகள் எத்தனை, கட்டிய பள்ளிகள் எத்தனை, கட்டிய முதலமைச்சராக இருந்தார்.
இவர் 9 வருஷம் முதலமைச்சராக இருந்தார். இவர் ஆட்சி காலத்தில் இருக்கும்போது எத்தனை ஊருக்கு சென்றார் தெரியுமா?
காமராஜரின் காலடி படாத நகரங்களும் இல்லை, கிராமங்களும் இல்லை இல்லை.
காமராசர். கீழ் ஜாதி மக்கள் கீழே அமரும்படியும் மேல் ஜாதி மக்கள் நாற்காலியின் மேலே அமரும்படியும் இருந்தது. இதை கண்ட நமது கர்ம வீரர் கல்வியை கற்க அனைவருக்குமே ஒரே தகுதி என்று என்ற மூட நம்பிக்கைகளை முடக்கி எறிந்தார். ஒரே சீருடை ஒரே கல்வி என்ற பொது மாணவியருக்கும் தடையாக இருக்கக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்தார் நமது கல்வி தந்தை. வசதியுள்ள மாணவர் வசதி இல்லா மாணவர் என பாகுபாடு காணாமல் அனைவருக்குமே மதிய உணவு வழங்கினார். இதன் மூலம் மாணவர்களுக்கு காமராசர் மேல் ஈர்ப்பும் மரியாதையும் மிகுந்தது.
கல்வி தந்த கர்ம வீரர் காமராசர், கருப்பு காந்தியாக வாழ்ந்த காமராசர். தந்தன நானே நானே தன தந்தன.
நானே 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 நானே.
திட்டம் பிற்காலத்திலே அது எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது சத்துணவு திட்டமாக மாற்றப்பட்டது. காரணம் யாருன்னா, இந்தியா முழுவதும் இன்னைக்கு இந்த திட்டத்தில் வந்து நிறைய ஏற்ற மாதிரி தான் அந்த STSC act எல்லாமே அவர் கொண்டு வந்தது தான். அதுதான் இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய பெரிய பலம் கொண்டவர். ஒரு சாதாரண தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்து மிகப்பெரிய ஒரு அறிவாளியாக இந்திய அரசியல்
2 ஆகஸ்ட் புரட்சி போன்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு 9 ஆண்டுகளாக சிறையில். அதற்கு பிறகு காமராஜர் ஐயா
நிமிடத்தில் காமராஜர் ஐயா கூப்பிட்டு விட்டார், உள்ளே வாருங்கள். அவர் முன்னாடி காமராஜர் ஐயாவிடம், ஐயா நீங்கள் எப்படி இவ்வளவு நிமிடத்தில் சீக்கிரம் கொண்டீர்கள்? காமராஜர் ஐயா 9 அணைகளை கட்டினார். அமராவதி, கீழ்பவானி, வைகை.
முதலமைச்சர் என்றால் அது காமராஜர் ஐயாவை தவிர வேறு யாரும் இருக்க மாட்டார் என்று கூறுகிறேன்.
மாவட்ட வர்த்தக காங்கிரஸ் சார்பில் நடைபெறும் இந்த மாபெரும் பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்தநாள் விழா கூட்டத்தில் வந்து கலந்து கொள்வதில் வந்து மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. இந்த விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் நம்மளுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும், இதை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் BSc Ravi அவர்களுக்கும், வரவேற்பை ஆற்றியிருக்கும் சுப்பிரமணிய சிவா அவர்களுக்கும், செல்வம் அவர்களுக்கும், மூர்த்தி அவர்களுக்கும், கார்த்தி அவர்களுக்கும், சுரேஷ் அவர்களுக்கும், ரஜினி ஆதிகேசவன் ஜான் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, சிறப்புரை ஆற்றி முடித்த ரூபி மனோகர் அண்ணாச்சி அவர்களுக்கும், டி செல்வம் அவர்களுக்கும், அசினா சையத் அவர்களுக்கும், வந்திருக்கும் எல்லாருக்கும், கமலிகா அவர்களுக்கும், வந்திருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெருந்தலைவர் காமராஜரை வந்து அவருடைய பிறந்த நாளை வந்து காங்கிரஸ் கட்சியினர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழக மக்கள் எல்லாரும் கொண்டாடி கொண்டு இருப்பது வந்து நமக்கு ஒரு பெருமைக்குரிய ஒரு தருணமாகும். காமராஜரின் பெருமையையும் புகழையும் போற்றுவது நம்மளுடைய கடமை. ஏற்கனவே சொன்னது போல் மற்ற கட்சியினர் எல்லாம் வந்து உரிமை கொண்டாடிட்டு இருக்கும்போது நம் குடும்பத்தில் சார்ந்தவரைக்கு வந்து நம்ம தான் உரிமை கொண்டாடணும், நமக்கு தான் உரிமை அதிகமாக இருக்கு. இந்த மாதிரி வந்து நம்ம தொடர்ந்து இந்த கூட்டங்களை நடத்தி கொண்டு பெருந்தலைவர் காமராஜர் மட்டுமல்ல, நம்மை நாட்டை பிரிட்டிஷிலிருந்து விடுதலை பெற்ற பின் அதை வளர்ப்பதற்கு பாடுபட்ட அனைத்து தலைவர்களையும் நாம் வந்து போற்ற வேண்டிய ஒரு தருணம் இது. ஏன்னா வந்து இப்ப இருக்கிற ஆட்சியில் இருக்கிறவர்கள் வரலாறையே மாற்றி அமைக்க யோசித்துக் கொண்டிருக்கிறவர்கள் வரலாறை திருத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதை வந்து நம்ம நிறுத்த வேண்டும். நம்மளுடைய தலைவர்களின் புகழை வந்து நம்ம எல்லாரும் வந்து நம்ம மட்டுமல்ல, நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம எடுத்து சொல்ல வேண்டும். குழந்தைகள் எல்லாமே வந்து இப்போ மொபைல் ஃபோன்ஸும் சரி, மற்ற மொழிகள், அதாவது நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஜப்பான், கொரியா இதெல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் நம்மளுடைய தாய்மொழியை வந்து கேட்பது ரொம்ப கம்மியாகிவிட்டது. அதை வந்து நம் பெற்றோர்களுடைய கடமை. நம்ம வந்து பிள்ளைகளுக்கு வந்து நம்மளுடைய தலைவர்களும் சரி, நம்மளுடைய மொழியை பற்றியும் சரி, நம்மளை பற்றியும் வந்து தலைவர்களை பற்றி போற்றி சொல்ல வேண்டும். அந்த வகையில் வந்து எல்லாராலும் ஒரு எதிர்ப்பு இல்லாத ஒரே தலைவர் என்று சொன்னால் வந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தான். அவருடைய தொலைநோக்கு சிந்தனையும் ஒரு கல்விக்கு அவர் செய்த மத்திய உணவு திட்டம் மட்டுமல்ல, அதுபோல இண்டஸ்ட்ரீஸை கொண்டு வந்தது மட்டுமல்ல, அணைகள் கட்டுவது, இந்த மாதிரி வந்து தமிழகத்தின் வளர்ச்சிக்கு அடிக்கல் நாட்டியதே வந்து பெருந்தலைவர் காமராஜர் தான். இந்த இடத்துல வந்து ஒரு தரம் வந்து குறிப்பிட்ட சுவாரஸ்யமான இது நான் ஒரு கேள்விப்பட்டது. திருவொற்றியூர் எம்எல்ஏவாக ஏழுமலை அவர்கள் காமராஜர் ஆட்சியில் இருந்தபோது வந்து திருவொற்றியூரை வந்து நகராட்சி ஆக்க வேண்டும், முனிசிபாலிட்டி ஆக்க வேண்டும் என்று வந்து கோரிக்கை வச்சிருந்தாங்களாம். அதுக்கான ஆய்வு செய்யும் போது அதிகாரிகள் வந்து இல்லை, அதில் ஒரு சிக்கல் இருக்கிறது அப்படின்னாங்க. என்ன சிக்கல் அப்படின்னு சொல்லி எல்லாரும் மண்டையை உடைச்சிட்டு எப்படி பண்ணலாம் வச்சுட்டு இருக்கும்போது தலைவர் வந்தாரா, என்ன சிக்கல்னு கேட்டாங்களா. தலைவர் வந்து இல்லை, முனிசிபாலிட்டி பாப்புலேஷன் இவ்வளோ குறிப்பிட்ட அளவு இருக்கணும்னு இருக்கு, ஆனால் திருவொற்றியூரை பொறுத்த வரைக்கும் வந்து அது கம்மியாக இருக்கு அப்படின்னாங்க. பெருந்தலைவர் காமராஜர் சிரிச்சுக்கிட்டே வந்து 4 மூலையிலையும் 4 கல்லை தூக்கி வீசுங்க, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னாரா. யாருக்கும் ஒன்றும் புரியல, என்னடா இது 4 மூலையிலையும் 4 கல்லை தூக்கி வீச சொல்றாங்களே அப்படின்னா எம்எல்ஏவும் வந்து யோசிச்சு தலைவர்கிட்ட திருப்பி எப்படி கேட்கறதுன்னு தெரியாம வந்து சரி சரின்ட்டாரா. அதிகாரம் குழப்பி போனாரா. அதுக்கப்புறம் இருவரும் வந்து என்ன சார்னா எங்களுக்கு தெரியல, தலைவர்கிட்டே கேட்டும்போது தலைவர் வந்து சிரிச்சுக்கிட்டே சொன்னாரா, ஒன்றும் இல்லை, வந்து எல்லைக்கல்லை தூக்கி இன்னும் கொஞ்சம் வீசி போட்டோம்னா வந்து எல்லை பெருசாகும், ஜனத்தொகை பாப்புலேஷன் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சிந்தித்து அந்த இடத்துல இன்ஸ்டன்டா வந்து ஒரு சொல்யூஷனை கொடுத்தாரு. அந்த அளவுக்கு வந்து நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் சரி, ஆளுமை பற்றியும் வந்து நல்லா அறிந்த ஒரு தலைவர். அவரை நாம் என்றும் போற்றி வணங்க வேண்டும். கண்டிப்பாக மீண்டும் நம் காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம், கொண்டு வருவோம், வருவோம் என்று சொல்லி மீண்டும் அந்த பொற்காலத்தை மீண்டும் கொண்டு வருவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எடுத்துக்கொள்ளவில்லை. அவருக்காக ஒரு தனி அரசியல் ஆரவாரத்தை அவர் எடுத்துக்கொள்ளவில்லை. மக்களோடு மக்களாக வாழ்ந்தார், எளிமையாக வாழ்ந்தார், நேர்மையாக வாழ்ந்தார், கண்ணியத்தோடு வாழ்ந்தார். அதற்காக தான் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக அவரை நியமித்தார்கள். ஒரே ஒரு தமிழன், பச்சை தமிழன் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக வந்தார் என்றால் அது பெருந்தலைவர் காமராஜர் மட்டும்தான். இனிமேல் யாராவது அந்த இடத்திற்கு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக வருவார்களா என்றால் மிகப்பெரிய கேள்வி. அந்த அளவிற்கு படிக்காத மேதையாக, தியாகசீலராக, முதுபெரும் இந்த தேசத்தின் தலைவராக, தியாக சிம்மலாக தன்னை தானே இந்த மக்களுக்காகவும் தேசத்திற்காகவும் அர்ப்பணித்துக் கொண்ட பெருந்தலைவராக அவர் வாழ்ந்தார். ஆகையால் தான் அவருடைய பிறந்த நாளை எல்லா கட்சிகளும் கொண்டாடுகின்றன. திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்றால் அதனுடைய தலைவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞரை அதிமுக கொண்டாடாது, பாசிச கட்சிகள் கொண்டாடாது. ஆனால் பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்தநாள் விழாவை எல்லோரும் கொண்டாடுகிறார்களே, ஏன் என்ற கேள்வி எழும். அதுதான் பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி, அவருடைய வாழ்க்கை, அவருடைய நெறிமுறை, அவருடைய ஆளுமை. அப்படிப்பட்ட
மனித நேயர் வசந்தகுமார் அவர்கள் மற்றும் இந்திய ஒற்றுமை நாயகன் மாண்புமிகு திரு அவர்கள் மற்றும் கோபி அவர்களும். ஒரு 5 தாய்மார்கள் மட்டும் மேடைக்கு வந்து பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்நிகழ்ச்சியானது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட வர்த்தகத்துறை சார்பில் பெருந்தலைவர் ஐயா காமராஜர், பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள், தியாகசீலர் கக்கன்ஜி அவர்கள், மனித நேயர் வசந்தகுமார் அவர்கள் மற்றும் இந்திய ஒற்றுமை நாயகன் மாண்புமிகு திரு ராகுல் ஆகியோர்களின் பிறந்த தினமான ஆட்டோ ஓட்டுநர்கள் எங்கிருந்தாலும் ஆட்டோ இருக்கும் இடத்தில் வந்து கொண்டு தங்களுடைய ஆட்டோக்களை பெற்றுக் கொள்ளுமாறு உறுதுணையாகவும் மிகவும் திறம்படவும் செயல்பட்டு ஆரம்பம் முதல் இறுதி இன்று.
மொபைல் பின்னாடி வந்துடலாம்.
அப்படி திரும்பி நில்லுங்க அந்த பக்கம்.
நம்முடைய மாவட்ட தலைவர் திரு VLC Ravi அவர்கள் ஏற்பாட்டில் பெருந்தலைவர் காமராஜருடைய 122வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் நலத்திட்டங்கள், ஆட்டோ வழங்குதல், தையல் மிஷின் வழங்குதல், புடவை, அரிசி, மளிகை சாமான்கள், இப்படி பல நலத்திட்டங்களை இன்று நாங்கள் அறிவித்திருக்கிறோம். பெருந்தலைவர் காமராஜர் என்பவர் இந்த தேசத்தின் வரலாறாக இன்னும் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு நிகருக்கு நிகரான தலைவர். அந்த தலைவருடைய விழாவை எடுப்பதில் காங்கிரஸ் பேரியக்கம் பெருமை கொள்கிறது.
நான் இப்போ
சார், திமுக வந்து இப்பவே தேர்தல் பணிகளை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க, கூட்டணி போட்டு. அது எப்படி சார் பாக்குறீங்க நீங்க கூட்டணி கட்சியில
நாங்களும் தேர்தல் பணி ஆரம்பிச்சிட்டோமே, இதுவும் தேர்தல் பணி தான். பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாளில் தேர்தல் பணியை நாங்கள் கன்னியாகுமரியில் ஆரம்பித்திருக்கிறோம்.
நான் இப்போ
சார், அமைச்சரவை மாற்றத்துல காங்கிரஸுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கணும் மாதிரி நிர்வாகம்.
அது எங்கள் அகில இந்திய தலைமை முடிவு செய்யும், அதை நாங்கள் முடிவு செய்வதில்லை. நன்றி.
சார்?
நான் முதல் பட்ஜெட் வரப்போகுதுண்ணா. இப்போ தமிழகத்துக்கு எப்படின்னு எதிர்பார்க்குறீங்க?
எப்பவுமே தமிழகத்திற்கு துரோகம் செய்வதுதான் பாஜகவுடைய வேலை. இந்த ஆண்டும் 10 ஆண்டுகளாக செய்த துரோகத்தை செய்வார்.
நான் நிறைய.
சார்.